மார்கழி மாதம் என்பது இறைவனுக்குரிய மாதமாகும். மாதத்தின் அனைத்து நாட்களும் கிழமைகளும் நட்சத்திரமும் சிறப்புடையதாக கருதப்படும் மாதம் மார்கழி மாதத்தில்தான். பெருமாள் வழிபாட்டிற்கும் சிவ வழிபாட்டிற்கும் ஏற்ற மாதமாகவும் மார்கழி மாதம் சொல்லப்படுகிறது. திருப்பாவை, திருவெண்பாவை ஆகியவை திருப்பள்ளி எழுச்சியாக பாடப்படும் மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான இரண்டு மணி நேரம் தேவர்களுக்காக நேரமாக சொல்லப்படுவதால் இந்த சமயத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அது மட்டுமின்றி தமிழ் மாதங்களில் புண்ணிய மாதமாகவும் மோட்சத்தை தரும் மாதமாகவும் பாவங்கள் அனைத்தும் நீங்கி இன்பமான வாழ்க்கையை பெறுவதற்கும் வழிகாட்டும் மாதமாக அமைவது மார்கழி மாதம். தட்சணாய காலம் முடிவடையும் மாதமாகவும் மார்கழி விளங்குகிறது. சூரிய பகவான் தன்னுடைய தெற்கு நோக்கிய பயணத்தை நிறைவு செய்யும் மாதமும் இந்த மார்கழி மாதம்தான். சூரிய பகவான் தனுசு ராசியில் பயணிக்கும் மாதம் என்பதால் மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்றும் அழைப்பதுண்டு. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. இந்த வீடியோவை முழுமையா கேளுங்க. பணப்பிரச்சனை தீர்வதற்கான என்ன ஒரு விஷயம் என்பதையும் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ளது. தொடர்ந்து கேளுங்க. தேவர்களுடைய விடியற் காலை என கருதப்படும் மார்கழி மாத வழிபாட்டுக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் சில குறிப்பிட்ட பயணங்களை மேற்கொள்வதால் சூரியனின் அருளையும் பொருளாதார பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வழியையும் பெற முடியும். இது வழிபாட்டிற்குரிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதை தவிர்ப்பதுண்டு. பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என குறிப்பிடப்பட்ட பகவான் கிருஷ்ணருக்கு விருப்பமான மாதம் என்பதால் இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடு மோட்சத்திற்கான வழியை காட்டும். இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி வரை உள்ளது. எவர் ஒருவர் பொருளாதார பிரச்சனைகளில் சிக்கி தவிர்க்கிறார்களோ அல்லது தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றத்தை பெற வேண்டும் என்பவர்கள் மார்கழி மாத பிறப்பு அன்று மார்கழி மாதத்தில் சில குறிப்பிட்ட செயல்களை பின்பற்றி செய்தால் மிக பெரிய பலனை அடைய முடியும். மார்கழி மாதம் முழுவதும் இவற்றை செய்து வந்தாலும் அளவில்லாத பலன்களை பெற முடியும். அது என்னன்னு பார்க்கலாம். தினமும் அதிகாலையில் எழுந்து குளிர்த்து விட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். சூரிய பகவான், பெருமாள், மகாலட்சுமி ஆகியோரை தூய்மை, அன்பு மற்றும் பக்தியுடன் வழிபட வேண்டும்.
மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை பக்தி சிரத்தையோடு நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். காயத்ரி மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை சொல்வது சிறப்பு. மார்கழி மாதத்தில் தான் தர்மங்கள் செய்வது மிக சிறப்பானதாகும். மார்கழி மாத பிறப்பு அன்று முன்னோர்களை வழிபடுவதும் அவர்களின் பெயரால் அன்னதானம் உள்ளிட்ட தானங்களை வழங்குவதால் வாழ்வில் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். உணவு தானியங்கள், உணவுகள், ஆடைகள் ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்குவது சிறப்பு. மார்கழி மாத பிறப்பு அன்று பக்தியின் அடையாளமாக உபவாசம் இருந்து விரதம் இருப்பது சிறப்பானதாகும். குறிப்பா நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில்தான் வருகிறது. அத்தனை சிறப்பு வாய்ந்த மார்கழியில்தான் திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். குறிப்பாக ஆகாய ஸ்தலமாக போற்றப்படும் சிதம்பர நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் வெகு கொண்டாட்டமாக நடத்துவது வழக்கம். சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாவை நோன்பு இருந்ததால் பெருமாளே அவளை மணமுடிக்கும்படியால் திருப்பாவை நோன்பு கடைபிடித்து பெருமாளை வேண்டுவதற்கு மார்கழி உரித்தான மகத்தானது. அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாடு நாட்களும் இந்த மாதத்தில்தான் அமைய பெற்றிருக்கிறது. மார்கழி மாத அதிகாலை கோலங்கள் மற்றொரு அழகியல் கொண்டவை. அறிவியல் பூர்வமாக பார்த்தால் மார்கழி மாதத்தில் ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும் என்பது அறிவியல் ஆய்வாளர்களால் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. ஆகவே மார்கழி மாத அதிகாலை எழுந்து வெளியில் வந்து கோலமிடுவது என்பது நம் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும் விதத்தில் அமைகிறது. ஆகையால் தான் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறை நாமங்களை ஒரு முறை சொன்னால் கூட மற்ற நேரங்களில் ஒரு கோடி முறை நாமம் ஜபம் செய்வதற்கு சமம். அது மட்டுமின்றி மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு செல்லலாம். பெண்கள் வாசலில் கோலமிடும் முடிந்தால் நிலைவாசலுக்கு முன்புறம் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நாமத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது பாராயணம் செய்து வழிபட வேண்டும். அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு விளக்கேற்ற பயன்படுத்தும் ஏதாவது ஒரு எண்ணெய் அல்லது நெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் உள்ள ஆலயங்களில் நடக்கும் தனுர் மாத பூஜையில் பங்கேற்க வேண்டும். தனுர் மாத பூஜைக்காக நம்மால் முடிந்த ஏதாவது பிரசாத நெய்வேத்தியத்தை வழங்க வேண்டும். கோவிலுக்கு வருபவர்களுக்கு அதை பிரசாதமாக வழங்கினால் ஒரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன் நம்மை வந்து அடையும். தனுர் மாத பூஜை செய்வது, கோவில்களில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்பதும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உள்ளே இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், கடன் பிரச்சனைகள், பிறர் கொடுக்கும் தொல்லைகள் போன்றவற்றிலிருந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் மார்கழி மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மார்கழி மாதத்தில் உங்களால் முடிந்தால் முழு மாதமும் கோவிலுக்கு சென்று அந்த இறைவனிடம் உங்களது கஷ்டங்களையும் துன்பங்களையும் எடுத்து சொல்லி அவருக்கு துளசி மாலை அணிந்து வாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கோவிலுக்கு செல்ல முடியாத காரணம் உள்ளவர்கள் வீட்டிலேயே துளசி மாலை கொண்டு விஷ்ணுவிற்கு சாத்தி உங்களது பிரச்சனைகளை நீங்கள் சொல்லுங்கள். முடிந்தால் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குறைகளை அவர் தீர்த்து வைப்பார். ஆண்டாளுக்காக இறங்கி வந்தவர் உங்களுடைய உண்மையான வேண்டுதலுக்கு இறங்கி வரமாட்டாரா? உண்மையான மனதுடன் இறை வழிபாட்டையும் நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக பலன் கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.